அன்புள்ள சகோதரர்களே, ஹஜ்ஜுடைய காலம் வந்துவிட்டது. உலகத்தில் இருக்கின்ற முஸ்லிம்கள், சகோதர சகோதரிகள், ஆண்கள், பெண்கள் ஹஜ்ஜுக்காக ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சிலர் அந்த பயணத்தில் மக்காவில் அடைந்து விட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வருட ஹஜ்ஜை ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் ஹாஜிகளுக்கும் இலகுவாக்கி அது ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு ஹஜ்ஜாக ஆக்கி அருள் புரிவானாக என்று நாம் இந்த நேரத்திலே அவனிடம் மன்றாடி துவா கேட்கின்றோம். ஹஜ்ஜுடைய தாத்பரியம் என்ன, எதற்காக இந்த பயணம் என்ற சில உண்மைகளை குர்ஆன் ஹதீஸ் ஒளியில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வணக்கங்கள் அதனுடைய தாக்கத்துடன் புரிந்து கொண்டு விட்டால் அதனுடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்த முடியும். அது ஒரு சடங்காக மாறிவிட்டால் அது எந்த பிரயோஜனமும் தராது. இஸ்லாத்தில் எந்த செயலும் நாம் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏவிய எந்த செயலும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்த எந்த செயலும் அமலும் அது ஒரு சடங்காக ஒன்றும் சொல்லப்படவில்லை. அதற்கு பின்னணியில் ஒரு படிப்பினை இருக்கும், ஒரு தாக்கம் இருக்கும், அதன் பின்னணியில் ஒரு மாற்றம் அந்த செயல் எதிர்பார்க்கின்றது என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் இதை பற்றி விவரமாக பேசுகின்றது. நீங்கள் பார்க்கலாம், குர்ஆனிலே தொழுகையை பற்றிய ரக்கத்துகளோ சுஜூதுடைய விளக்கங்களோ ஃபிக்கு சட்டங்களோ இல்லை. ஆனால் அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக புரிய வைத்திருக்கின்றார்கள். ஆனால் என்ன சொல்லப்பட்டுகிறது தொழுகையை பற்றி? இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். நிச்சயமாக தொழுகை மானக்கேடான தீங்கிலிருந்து உங்களுக்கு பாதுகாக்கும். ஆக தொழுகை தர வேண்டிய தாக்கம். தொழுகை உரிய நேரத்தில் தொழுங்கள், அது அல்லாஹ் தஆலா அதை கட்டளையிட்டிருக்கின்றான், நிர்ணயித்திருக்கின்றான். இது குர்ஆனில் இருக்கின்றது. கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்கள் தொழுகையில் உள்ளச்சத்துடன் தொழுவார்கள், பயபக்தியுடன் தொழுவார்கள், குஷூவுடன் தொழுவார்கள். இந்த வசனங்களை நீங்கள் அதிகமாக பார்க்கலாம். நோன்பும் அப்படிதான். நோன்புடைய ஃபிக்ஹ் சட்டங்கள் நீங்கள் பார்க்க முடியாது குர்ஆனில். நோன்பின் நோக்கத்தை நீங்கள் பார்க்கலாம். லஅல்லக்கும் தத்தகூன், இந்த நோன்பின் மூலமாக இறைவனுடைய அன்பையும் இறை நெருக்கத்தையும் இறை உவப்பையும் நீங்கள் பெற வேண்டும், இறை எச்சத்தை நீங்கள் பெற வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுகின்றானே, அப்படிதான் ஹஜ்ஜும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், வஅஸ்ஸின் ஃபின் பில் ஹஜ். மக்கள் செய்தி ஹஜ் செய்திட மக்களுக்கு பொது அறிவிப்பு செய்வீராக அல்லாஹ் சொல்லுகின்றான். ஒரு பொது அறிவிப்பு, மக்கள் ஹஜ் செய்ய வேண்டும். அவர்கள் வெகு தூரமான இடங்களில் இருந்தெல்லாம் ஒட்டகங்களில் பயணம் செய்து உம்மிடம் வரட்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். ஆக ஹஜ் ஒரு பயணம், ஒரு நீண்ட பயணம். மற்ற இபாதத்துகளைப் போல் ஒரு குறுகிய கால இபாதத் அல்ல. உலகத்தில் இருக்கின்ற பயணங்கள் போல அது ஒரு பயணம் அல்ல. நாம் பயணங்கள் செய்கின்றோம், வியாபாரத்திற்காக நாம் பயணம் செய்கின்றோம், தொழில் நோக்குடன் நாம் பயணம் செய்கின்றோம், உல்லாசத்திற்காக பயணம் செய்கின்றோம், நம்முடைய பிள்ளைகள் படிப்பதற்காக பயணம் செய்கின்றார்கள், நம்முடைய இளைஞர்கள் பயிற்சி பெறுவதற்காக பல நாடுகளுக்கு பயணம் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு பயணம் அல்ல. மாறாக அல்லாஹ் அழைத்தால் நான் வந்து விட்டேன், அல்லாஹ்வின் அழைப்பை ஏற்று மறுமொழி கொடுத்து வந்தவர்கள் தான் ஹாஜிகள். இது அல்லாஹ்வுக்காக, முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெறுவதற்காக, அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்று நாம் ஹஜ்ஜுக்கு வந்திருக்கின்றோம். அதை தான் நாம் கடந்த 1450 ஆண்டுகளாக இந்த உம்மா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மா தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ் செய்து கொண்டிருக்கிறது. ஆக ஒரு நீண்ட கால வணக்கம், குறைந்தபட்சம் 10-15 நாட்களாவது ஆகிவிடுகின்றன. ஒரு காலம் இருந்தது 6 மாதங்கள் ஆகும். மக்கள் கப்பலில் செல்வார்கள், கிட்டத்தட்ட ஒரு மாத பயணம் அது இருக்கும். அங்கு 2-3 மாதங்கள் இருப்பார்கள். இப்போது சுருங்கி விட்டது. என்றாலும் ஓரிரு வாரங்கள் ஒரு நீண்ட ஒரு வணக்கமாக இது இருக்கின்றது. பொருளும் இருக்கின்றது, உடல் உழைப்பும் இருக்கின்றது. சில வணக்கங்கள் வெறும் உடல் உழைப்பு தான் இருக்கும். நீங்களும் நாமும் தொழுகின்றோம், நோன்பு வைக்கின்றோம், அதிகமான பொருள் தேவைப்படுவதில்லை. ஜக்காத் பொருள் சார்ந்த வணக்கம். ஆனால் ஹஜ் அது உடல் ரீதியாகவும் அவர்கள் வலுவாக இருக்க வேண்டும், பொருள் ரீதியாகவும் அவர்கள் வலுவாக இருக்க வேண்டும். இத்தகைய மக்களுக்கு அல்லாஹ் தாலா ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கின்றான். மற்ற வணக்கங்கள் தினசரி வணக்கங்களாக இருக்கின்றன, ஆண்டுக்கு ஒரு மாதமாக இருக்கின்றன, ஆயுளுக்கு ஒரு வணக்கம், ஆயுளுக்கு ஒரு முறை. ஒரு முறை ஹஜ் செய்தால் அந்த ஃபர்லு முடிந்து விடுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு life long, one time, life time வணக்கமாக இது இருக்கின்றது. ஆக அன்புள்ள சகோதர சகோதரர்களே, இப்படி ஒவ்வொரு ஆண்டும் இந்த கேள்விக்கு, இந்த அழைப்பிற்கு கிட்டத்தட்ட 25-30 லட்சம் மக்கள் பதில் சொல்கின்றார்கள். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், இதோ வந்து விட்டேன், இதோ வந்து விட்டேன், இறைவா நீ அழைத்தாய், நான் வந்து விட்டேன். ஆக அல்லாஹ்வின் அழைப்பிற்கு மறுமொழி கொடுத்து வந்த அந்த ஹாஜிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியப்படுத்துகின்றான். ஏனென்றால் அவர்கள் ஒரு இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள், ஒரு அழைப்பை நோக்கி பயணித்திருக்கிறார்கள். இவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். இவர்கள் கண்ணியம் பெறும் மக்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், அவர்கள் என்னுடைய, அதாவது துயூஃப், அவர்கள் விருந்தாளிகளாக இருக்கின்றார்கள். துயூஃபுர் ரஹ்மான், கண்ணியமிக்க இறைவனுடைய அவர்கள் விருந்தாளிகளாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்துகின்றான். என்னுடைய இல்லத்துக்கு வருகின்றார்கள். பைத்துல்லா, அல்லாஹ்வுக்கு என்று ஒரு இல்லம். ஆனால் அந்த இல்லத்தை அவன் கண்ணியப்படுத்துகின்றான், அந்த இடத்தை கண்ணியப்படுத்துகின்றான், அதன் பக்கம் நம்மை அழைக்கின்றான். ஆக வாருங்கள், என்னுடைய இல்லத்தை நோக்கி வாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா ஹாஜிகளை கண்ணியப்படுத்துகின்றான். காபாவுடைய ஒரு மகிமை இருக்கிறது சகோதரர்களே. அந்த காட்சியை நீங்கள் பார்க்கும்போது அது உள்ளத்திலே அது பிரதிபலிக்கும். காபாவை பார்த்து கேட்கின்ற முதல் துவா ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. நமக்கும் காபாவிற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஐந்து வேளை தொழுகையை காபாவை நாம் நோக்கி தான் தொழுகின்றோம். ஏன், நாம் மரணித்தாலும் நம்முடைய முகத்தை காபாவின் பக்கம், அந்த திசையை நோக்கி தான் அவர்கள் நம்மை அடக்கமும் செய்கிறார்கள். காபாவுக்கும் நமக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. அந்த அழகிய இடத்தை தன்னுடைய இடமாக, தன்னுடைய இல்லமாக அல்லாஹ் தஆலா ஆக்கி கண்ணியப்படுத்தி நம்மை அழைக்கின்றான். வாருங்கள், என்னுடைய இல்லத்திற்கு வாருங்கள் என்று சொல்லுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாஜிகளை பற்றி சொல்லும்போது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், மன் ஹஜ்ஜ, ஒருவர் ஹஜ் செய்கின்றார், ஃபலம் யர்ஃபஸ் வலம் யஃப்சுக் ரஜா கயோமின் வலதத்து உம்மு, தாம்பத்திய பேச்சு உறவு மேற்கொள்ளாமல், தீய பேச்சு பேசாமல் ஒருவர் தூய்மையாக ஹஜ் செய்தால் தன் தாய் ஈன்றெடுத்த நாள் போல், அன்று பிறந்த குழந்தையைப் போல் அவர் தன் ஊருக்கு திரும்புவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு பெரிய பரிசு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். சொல்ல உதாரணத்தை பாருங்கள். பிறந்த குழந்தை எப்படி இருக்கும்? தூய்மையாக இருக்கும், எந்த பாவமும் செய்யவில்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் வருகிறார் என்றால் இரண்டு விதிகளை அங்கு நிர்ணயிக்கப்படுகின்றது. அவர்களுடைய அந்த ஒழுக்கம், அவர்களுடைய வார்த்தைகள், அவர்களுடைய நடத்தை, அவர்கள் பெறுகின்ற பயிற்சி. ஆக ஹஜ் ஒரு பயிற்சி கொடுக்க அழைக்கின்றான் அல்லாஹ் தஆலா. உங்களுடைய வாழ்க்கையில் ஒழுக்கம் அதிகமாகட்டும், அப்படிப்பட்ட ஒரு நல்ல மக்கள் அங்கு மாற வேண்டும். அல் ஹஜ்ஜுல் மப்ரூர், ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ், லைஸ லஹு ஜஸாஅன் இல்லல் ஜன்னா, சுவனத்தை தவிர வேறு எந்த கூலியும் அவர்களுக்கு இல்லை. ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு நற்கூலியாக சொர்க்கத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆக இந்த ஒரு உயரிய பரிசை கொடுப்பதற்காக நாம் அனைவரும் இந்த உலகத்தில் கேட்பது என்ன? இறைவா, சுவனத்தை கொடு, வெற்றியை கொடு, அந்த அமைதி இல்லத்தை கொடு. அதன் பக்கம் அல்லாஹ் தஆலா அழைக்கின்றான் ஹஜ்ஜின் மூலமாக. ஹஜ்ஜுக்காக ஏற்பாடு செய்பவர்களை பற்றி குர்ஆன் சொல்லுகின்றது. எல்லா விதமான ஏற்பாடுகள் செய்கின்றீர்கள். உங்களுடைய பாஸ்போர்ட்டுடைய ஏற்பாடுகள், பயண ஏற்பாடுகள், பொருளாதார ஏற்பாடுகள், மருத்துவ ஏற்பாடுகள், அங்கு தங்குவதற்கான வசதியான ஏற்பாடுகள், இவை அனைத்து ஏற்பாடும் செய்ய வேண்டும். ஆனால் ஒரு ஏற்பாட்டை பற்றி குர்ஆன் சொல்லுகிறது என்றால், "வதஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா." நீங்கள் ஹஜ்ஜுக்காக வழித்துணை சாதனங்களை கொண்டு செல்லுங்கள். உண்மையாதெனில் வழித்துணை சாதனங்களில் எல்லாம் மிக மேலானது இறையச்சம்தான். இறைவனுடைய அந்த அச்சத்தை எடுத்துச் செல்லுங்கள். அல்லாஹ் அழைக்கின்றான், நான் அவனுடைய விருந்தாளியாக செல்கின்றேன். அங்கு செல்லும் வாழ்க்கை மாறவில்லை, பேச்சு மாறவில்லை, ஒழுக்கம் உயரவில்லை என்றால் அந்த ஹஜ்ஜை பற்றி நாம் என்ன சொல்லுவது? ஆக அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் சொல்லுகின்றான், அனைத்தையும் எடுத்துச் செல்பவர்களே, எடுத்துச் செல்லுங்கள், ஆனால் ஒன்றை மறந்து விடாதீர்கள், இறையச்சத்தை நீங்கள் பெற்று வர வேண்டும். இறையச்சத்துடன் செல்ல வேண்டும், அதை அதிகரிக்க வேண்டும், அத்துடன் உலகத்திற்கு உங்கள் வீட்டுக்கு திரும்ப வேண்டும். அப்படிப்பட்ட ஏற்பாடுகள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். "வத்தகூனி யா உலில் அல்பாப்" சொல்லுகின்றான். எனவே நல்லறிவுடையவரே, எனக்கு மாறு செய்ய பகுதி விலகி வாழுங்கள். ஹஜ்ஜுடைய பாடத்தில் வருகின்ற வசனம் இது. ஹஜ்ஜு கொடுக்கின்ற ஒரு பாடம், ஒரு படிப்பினை, ஒரு பயிற்சி. வாழ்க்கையில் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாமல் வாழுங்கள். வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வுடைய வழிகாட்டல், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் இருக்கட்டும். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த பயிற்சியை கொடுப்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழைக்கின்றான். ஆக ஒரு உயர்ந்த பரிசு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கான ஏற்பாடுகளும் இருக்க வேண்டும். அதற்கு உரியவர்களாக நாம் மாற வேண்டும். அப்படிப்பட்ட ஹஜ்ஜாக நம்முடைய ஹஜ் மாற வேண்டும். ஆகவேதான் ஹஜ் என்று சொல்லவில்லை, ஹஜ்ஜுல் மப்ரூர் என்று சொல்லப்படுகிறது. ஹஜ் மட்டுமல்ல, அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் எப்படி இருக்கும் என்றால், இரண்டு விஷயங்களை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அருமை சகோதரர்களே. வணக்கங்களில் கிரியைகளும் இருக்கும், கிரியைகளுக்கு பின்னால் இருக்கின்ற படிப்பினையும் இருக்கும். தவாப் செய்வது, சஃபா மர்வாக்கிடையே தொங்கோட்டம், கற்களை அடிப்பது, அரஃபாவில் தங்குவது, முஸ்தலிஃபாவில் தங்குவது, இந்த கிரியைகளுக்கு பின்னாலே அல்லாஹ் தஆலா படிப்பினைகளும் வைத்திருக்கின்றான். ஒருவர் இவை இரண்டும் பிரித்து விட்டால் உடலிலிருந்து உயிர் பிரிப்பது போன்ற அது நிகழும். ஒரு உயிர் ஒரு உடலில் இருந்து, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலிருந்து, உடலிலிருந்து உயிர் வந்துவிட்டது என்றால் அது இனி வாழ்வதற்கு தகுதி இல்லை என்றுதான் நாம் முடிவுக்கு வருகின்றோம். அப்படிதான் வணக்கங்களும், வணக்கங்களிலிருந்து உயிரோட்டத்தை எடுத்து விட்டார். இந்த கிரியைகளுக்கு பின்னால் அல்லாஹ் தஆலா கொடுக்க வேண்டிய படிப்பினைகள் என்ன, பாடம் என்ன, பயிற்சி என்ன, இதை நாம் பெறவில்லை. மிக அழகாக ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு ஃபிக்ஹ் சட்டங்களையும் அறிந்துவிட்டு நாம் செய்து வந்து விட்டோம். எந்த நிலையில் சென்றோமோ அந்த நிலையில் வந்து விட்டோம் என்றால் நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமாக இது இருக்கின்றது. ஆக ஒவ்வொரு அமல் அதற்கு பின்னணியில இருக்கின்ற அல்லாஹ் தாலா கொடுக்க வேண்டிய பயிற்சி என்ன, எதற்காக சொல்கின்றான், அது எல்லா வணக்கங்களுக்கும் தகுதி. ஆகவேதான் அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான், நீங்கள் பசித்திருப்பதும் தாகித்திருப்பதும் நோன்பு நோக்கம் அல்ல. ஒருவன் பொய்யையும் பொய் வழி வாழ்வதையும் விடவில்லையா, அவன் பசித்திருந்தால் என்ன, தாகித்திருந்தால் என்ன என்று அல்லாஹ்வுக்கு எந்த அக்கறையும் இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். ஆக ஒவ்வொரு வணக்கங்களுக்கு பின்னால் சில பயிற்சிகளை அல்லாஹ் தாலா வைத்திருக்கின்றான். அந்த பயிற்சிகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவை இரண்டும் இணைய வேண்டும். நாம் கிரியைகளை குறைந்து மதிப்பிடவில்லை, அது செய்ய வேண்டும். ஆனால் அத்துடன் அதன் பின்னணியில் இருக்கின்ற தாக்கம் என்ன, பெற வேண்டிய பயிற்சி என்ன, அல்லாஹ் என்னை நாடுகின்றான் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கிரியைகள் உயிரோட்ட கிரியைகளாக மாற வேண்டும் என்றால் அதனுடைய பயிற்சி பின்னணி தெரிய வேண்டும். அபூ தாவூதிலே இந்த நபி மொழி பதிவாக்கப்பட்டிருக்கிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நவின்றார்கள், காபா ஆலயத்தை தவாப் செய்வதும் சஃபா மர்வா இரு குன்றுகளுக்கிடையே செல்வதும் ஜம்ராத்துகளில் கல் எறிவதும் அல்லாஹ்வை நினைவு கூறும் நோக்கத்திற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். ஆக ஒருவர் தவாப் செய்கின்றார், சஈ செய்கின்றார், ஜம்ராத்திலே கல் அடிக்கின்றார். ஆனால் அவர் பெற வேண்டிய அந்த பாடத்தை அவர் பெறவில்லை என்றால் அல்லாஹ் அவரை பாதுகாக்க வேண்டும். இறைவனுடைய நினைவு, இறைவனுடைய அன்பு, இறைவனுடைய உவப்பு, அல்லாஹ்வுக்காக வாழ்கின்ற அந்த வாழ்க்கையை அவருடைய உள்ளத்தில் அது வரவில்லை என்றால் அது ஒரு கிரியைகளாக மட்டுமே இருக்குமே தவிர அதன் பின்னால் பெறக்கூடிய தாக்கத்தை நாம் பெறவில்லை என்றுதான் அர்த்தம். ஆக என் அன்புள்ள சகோதரர்களே, இந்த அடிப்படையிலே நாம் ஹஜ்ஜை பார்க்க வேண்டும், ஹஜ்ஜுடைய கிரிகளை பார்க்க வேண்டும், ஃபிக்ஹ் சட்டங்களுடன் அதன் பின்னால் அல்லாஹ் தஆலா கொடுக்கிற படிப்பினை பார்க்க வேண்டும். ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு சில விதிமுறைகளை நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலும் குர்ஆனிலும் பார்க்கின்றோம். அதில் முதன்மையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், வத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ். இது முதல் அடிப்படையான எல்லா வணக்கங்களுக்கும் ஹஜ்ஜுக்கும், ஹஜ்ஜு பாடத்திலே குறிப்பாக இங்கு சொல்லப்படுகின்றது. அல்லாஹ்வின் உவப்பை பெற ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்றுங்கள். இஹ்லாஸ் நம்முடைய அமல்களிலே அந்த துவக்க புள்ளியிலிருந்து நாம் என்று ஹஜ் செய்கின்ற முடிவு எடுத்து விட்டோம், அன்றிலிருந்து கடைசி வரை உலகம் முழுவதும் எல்லாம் பார்க்கின்ற ஒரு மிகப்பெரிய அமல். ஷைத்தான் அங்கு நுழைந்து விடக்கூடாது. நாம் புகழ் பெறுவதற்கோ பாராட்டை பெறுவதற்கோ மக்களிடம் பாராட்டுகளை பெறுவதற்கோ இந்த அமலை செய்யவில்லை. வத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ். அமல்களில் இஹ்லாஸ் இல்லை என்றால், அல்லாஹ்வுக்காக செய்யவில்லை என்றால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். அது மிகப்பெரிய அமல்களாக இருந்தாலும் சரி, மிக சிறிய அமல்களாக இருந்தாலும் சரி, அது தொழுகை நோன்பு இருக்கட்டும், ஹஜ் போன்ற ஒரு நீண்ட வணக்கமாக இருக்கட்டும், அது ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆக இறைவனுடைய திருப்தியும் இறை உவப்பும் இஹ்லாசும் அந்த நீயத்தும் சரியாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக ஹலால் சம்பாத்தியம். நம்முடைய சம்பாத்தியம் ஹலாலாக இருக்க வேண்டும். இது முழு வாழ்க்கையிலும் இருக்க வேண்டும். ஆனால் குறிப்பாக ஒருவர் அல்லாஹ்வின் அழைப்பை ஏற்றுச் செல்கின்றார், அங்கும் அவர் இதை பேணவில்லை என்றால் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆக அவர் சந்திக்கின்ற ஒவ்வொரு கஷ்டமும் இறைவன் கூலி வழங்குவான் என்ற அந்த திருப்தி அவருக்கு இருக்க வேண்டும். ஒரு கஷ்டமான பயணம்தான், ஒரு கடினமான பயணம்தான். ஆனால் அதுக்கு பின்னணியிலே அல்லாஹ் தாலா மிகப்பெரிய கூலியை வைத்திருக்கின்றான். அதே நேரத்திலே குர்ஆன் சொல், வீண் பேச்சுக்களை பேசாதீர்கள், சச்சரவுகளில் ஈடுபடாதீர்கள், இறை நினைவும் இறை உவப்பும் துவாவும் ஜிக்ரும் இஸ்திக்ஃபாரும் அதிகமாக இருக்கட்டும். அரஃபா நாள் அன்றுதான் வருடத்தினுடைய எல்லா நாட்களை விட மிக அதிகமாக அல்லாஹ் தஆலா மக்களை மன்னிக்கின்றான். அந்த நாளை நோக்கி, அந்த இடத்தை நோக்கி ஹாஜிகள் பயணிக்கிறார்கள் என்றால் நாம் அந்த நாளை கண்ணியப்படுத்த வேண்டும். அந்த நாளிலே அதிகமாக துவா செய்ய வேண்டும், இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். ஆக ஒரு மாற்றத்தை நோக்கி ஹஜ் இருக்க வேண்டும். ஹஜ்ஜிலிருந்து வந்த பிறகும் அந்த மாற்றம் இருக்க வேண்டும். எந்த ஏகத்துவத்தை கோட்டையை நான் பார்த்து வந்திருக்கின்றேனோ, எந்த காபாவை நான் பார்த்து வந்திருக்கின்றோம், எந்த ஏகத்துவ கோட்டையை நிலைநாட்டுவதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் சொல்லொணா துன்பங்களை சந்தித்தார்களோ, அதற்கு பிறகு சிறுகு கடுகு அளவு கூட நம்முடைய எண்ணங்களில், நம்முடைய செயல்களில் ஷிர்குடைய பித்தத்துகளுடைய வெளிப்பாடுகள் இருக்கக்கூடாது. ஏகத்துவத்தை தாங்கி பிடிக்கும் மக்களாக நாம் மாற வேண்டும் என்ற படிப்பினையும் ஹஜ் நமக்கு கொடுக்கின்றது. ஆக அன்புள்ள சகோதரர்களே, இப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு பண்பை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லுகின்றான். ஆகவேதான் நாம் அங்கு செல்லும் போது சொல்லுகின்றோம், இதோ வந்து விட்டேன் இறைவா, இன்னல் ஹம்த புகழுக்குரியவன் நீதான். வன் நிஅமத, அருட்கொடைகளுக்கு சொந்தக்காரன் நீதான். லகவல் முல்க், ஆட்சி அதிகாரமும் உன்னுடையதுதான். நான் உன்னுடைய அடிமை, நீ என்னுடைய அதிபதி. இரண்டு துண்டுகள். நான் அரசனாக இருக்கலாம், பெரும் பணக்காரனாக இருக்கலாம், மிகப்பெரிய செல்வந்தனாக இருக்கலாம், மிக அதிகமாக அதிகாரம் படைத்த மனிதனாக இருக்கலாம். உன்னுடைய பார்வையில் நான் உன்னுடைய அடிமை, நீ என்னுடைய அதிபதி, நீ என்னுடைய எஜமானன், நீ என்னை படைத்திருக்கின்றாய், நீ வழிகாட்ட வேண்டும், நீ அழைத்தாய், நான் வந்து விட்டேன். இந்த சொற்கள் ஹாஜிகள் சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்கள், சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்கள். ஆக அந்த ஒவ்வொரு விஷயத்திலும் அந்த படிப்பினைகள் இருக்கின்றன. சஃபா மர்வாவுடைய அந்த தொங்கோட்டம் சாதாரண விஷயம் என்று நினைக்கிறீர்களா? அந்த பெண்மணியுடைய தியாகம், தவக்கல், இறைவன் மீது வைத்திருந்தது தவக்கல், அல்லாஹ் விட மாட்டான். பச்சிளம் குழந்தையுடன் இந்த பெண்மணி வாழ்ந்த வாழ்க்கை, அந்த ஓட்டம் அல்லாஹ்வுக்கு பிடித்து விட்டது. ஹாஜிகளை அழைக்கின்றான், அதே செயலை செய்து காட்டுங்கள், அதே செயலை செய்யுங்கள், ஆனால் அந்த தவக்கலுடைய பாடத்தை பெற்றுச் செல்லுங்கள். அதைதான் ஜம்ஜமுடைய தண்ணீர் நமக்கு சொல்லுகின்றது. அது ஈமான் அடங்கிய ஒரு தண்ணீர். அதில் பல நன்மைகள், சயின்டிபிக் பெனிஃபிட்ஸ் இருக்கலாம். ஆனால் அது குடிக்கும் போது அந்த ஈமானிய துடிப்புடன் நம்ம குடிக்க வேண்டும். இப்படி என் அன்புள்ள சகோதரர்களே, யஷ்ஹது மனாஃபிஅ லஹும், அங்கு சிதறி கிடக்கின்ற, பரவி இருக்கின்ற அந்த நன்மைகளை அவர்கள் பார்க்கட்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றானே, அது எவ்வளவு பெரிய உண்மையாக இருக்கின்றது. ஆக அந்த வரலாறும் நினைவு கூறப்பட்ட ஒரு வரலாறாக இருக்கின்றது ஹஜ்ஜுடைய பாடத்தில். அங்கு எங்கு திரும்பி பார்த்தாலும் ஒரு குடும்பம் தெரிகின்றது, ஒரு இஸ்லாமிய குடும்பம், அல்லாஹ் நேசித்த குடும்பம், அல்லாஹ் தஆலா அருள்மொழி பொழிந்த குடும்பம். ஒரு தந்தை, ஒரு தாய், ஒரு மனைவி, அந்த குடும்பத்தை நாம் பார்க்கின்றோம். ஒரு இஸ்லாமிய குடும்பத்தினுடைய பயிற்சி அது எப்படி இருக்க வேண்டும், அந்த பாடத்தையும் நாம் கொண்டு வருகின்றோம் நம்முடைய வீட்டிற்காக. நம்முடைய குடும்பம் ஒரு சடங்குகள் நிறைந்த குடும்பமாக இல்லாமல், வெறும் ஒரு சில செயல்கள் செய்கின்ற குடும்பம் இல்லாமல், அல்லாஹ்வுக்காக வாழ்கின்ற ஒரு குடும்பமாக அது மாற வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்மாதிரியாக காட்டுகிறார்கள். குர்ஆன் அதை பதிவு செய்கிறது, அதை பாராட்டுகிறது. அந்த மகனுக்கும் தந்தைக்கும் உள்ள உறவு, கணவன் மனைவிக்கு இருந்த அந்த உறவு, அவர்களுடைய ஈமான வெளிப்பாடு. தந்தை சொல்கின்றார், என் அருமை மகனே, குர்ஆன் அதை பதிவு செய்கிறது, அழகாக பதிவு செய்கிறது. இன்னி ரஆ ஃபில் மனாம் அஸ்பஹுக், நான் கனவில் காண்கின்றேன், உன்னை நான் அறுத்து பலியிடுகின்றேன். மகன் சொல்கின்றான், யா அபதி ஃபல்மா துஅமர், என் அருமை தந்தையே, அல்லாஹ் எதை ஏவுனானோ அதை செய்து வையுங்கள், செய்து முடியுங்கள். சதஜிதுனி, நீங்கள் என்னை காண்பீர்கள், இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால், மினஸ் சாபிரீன், பொறுமையாளர்களில் ஒருவனாக நீங்கள் பார்ப்பீர்கள். ஒவ்வொரு அந்த செயல்கள், அந்த காட்சிகள் தான் அங்கே இருக்கின்றன. அந்த காபாவுடைய கட்டுமான பணிகள், அந்த சஃபா மர்வாவுடைய அந்த தொங்கோட்டம், அந்த ஜம்ஜமுடைய அந்த நீர். ஆக அன்பு சகோதரர்களே, ஹாஜிகள் இப்படிப்பட்ட ஒரு காட்சிகளை பார்ப்பதற்கும் இப்படிப்பட்ட ஒரு பயிற்சிகளை பெறுவதற்கும் செல்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அத்தகைய தௌஃபீக்கை கொடுப்பானாக. ஹாஜிகள் உயிரோட்டமாக அந்த கிரியைகளை புரிந்து, ஹஜ்ஜுடைய தாத்பரியத்தை புரிந்து செயல்படும் மக்களாக ஹாஜிகளை அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. அந்த கல்வி அவர்கள் கொடுப்பானாக.